அண்மையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நாற்பத்தி மூணாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கோவா மாநிலத்தை அவமதித்து பேசியதாக கோவா மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் மவின் கொடின்ஹோ கடும் கண்டனத்தை தெரிவித்தார். மேலும் தமிழக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கோவா மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதற்கு விளக்கம் அளித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தான் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என மறுத்துவிட்டார். இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனை டேக் செய்து பாஜக எம் எல் ஏ திரு வானதி சீனிவாசன் தனது கண்டனத்தை பதிவிட்டிருந்தார். அதில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் நடந்து கொண்ட விதம் ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட அவமானம், நமது மாநிலத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். கோவா போக்குவரத்து துறை அமைச்சரை விமர்சனம் செய்ததால் தமிழகத்திற்கு என்ன லாபம்? இதை உணர்ந்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், உங்கள் பொய்களுடன் என்னை ட்விட்டரில் டேக் செய்வதை நிறுத்துங்கள். நீங்கள் பிறவிலேயே பொய்யரா? இல்லை உங்களுக்கு உண்மையில் ஐக்கியூ திறன் குறைவா? ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் யாரும் யாரையும் அவமதித்து விடலாம் என நினைக்கிறீர்களா என்று கேள்வியும் எழுப்பினார். மேலும் இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், கொஞ்சம் பொறுங்கள், நான் கேட்டதற்கு பதில் அளிக்காதீர்கள், இது கொஞ்சம் கடினமான கேள்வி, நீங்கள் இரண்டுமே என பதிலளித்து வானதி சீனிவாசனின் ட்விட்டர் ஐடியை பிளாக் செய்துவிட்டார். இதனையடுத்து அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் இந்த ட்விட்டருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறு தரப்பினரும் பதில்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் வானதி சீனிவாசனை எதிர்கொள்ள முடியாமல் ட்விட்டரை பிளாக் செய்துவிட்டு ஓட்டம் பிடித்து விட்டதாக அமைச்சரை நெட்டிசன்கள் கலாய்த்தும் வருகின்றனர்.